மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க, இன்னைக்கு தோட்டத்துக்கு போகலை, வீடியோ போடலை. எனக்கு உடல்நிலை சரியில்லை, காய்ச்சல் வந்துருச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு, தலைப்பாரம் எடுத்துக்கிருச்சு. என்னால் தலை தூக்கி எந்திரிக்க முடியல. என்னால் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியில் போக முடியல. இல்லைன்னா 365 நாளும் விடிஞ்சு எந்திரிச்சிட்டா ஓடிக்கிட்டே தான் இருப்பேன். அப்படி ஓடிக்கிட்டே இருக்கிற உடம்பு இந்த 3 நாளாக வீட்டை விட்டு எங்கேயும் போக முடியாமல் கடவுளாக பார்த்து லாக் பண்ணிருச்சு. சரி பரவாயில்ல, வாங்க, அதனால் ஒன்றும் இல்லை, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு வெயில் எப்படி அடிக்குதுன்னு பார்த்தீங்களா? நம்ம 7 மணி ஆயிடுச்சுனாலுமே 7 மணிக்கு மேலே சூரியனை பார்த்தா பார்க்க முடியல. சூரியன் வந்து என்னை பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ சூரியனை நம்ம பார்க்கும்போது நம்மளே எரிஞ்சு விழுந்துடுற மாதிரி இருக்குது சூரியன். அந்த மாதிரியெல்லாம் இன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெயில் வந்து மக்களுக்கு பாதிப்பு தான். இந்த வெயிலில் அலைஞ்சதுனால தான் எனக்கு முக்கால்வாசி தலைப்பாரம் எடுத்தது. அதனால் யாரும் வெளியில் போகாதீங்க. போகிறவங்கெல்லாம் மேக்ஸிமம் 11 மணி 12 மணிக்கெல்லாம் போயிட்டு 1 மணி ஆகுங்குள்ளேயும் வீட்டுக்கு வந்துடுங்க. 1 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வெளியில் எங்கேயும் போக முடியாது. அப்படி நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா இப்படி தான் படுத்து கிடக்க வேணும். அப்படி போயிட்டு வந்ததுனால தான் நான் இப்படி படுத்து கிடக்குறேன். பாருங்கள், என்னோடய நிலமை எவ்வளோ மோசமாயிருச்சுன்னு பாருங்கள். நீ தோட்டத்துக்கு போக முடியலை, தோட்டத்தில் விவசாயம் பார்க்க முடியலை, தண்ணி பாய்ச்ச முடியலை, உரம் போட முடியலை, மருந்தடிக்க முடியலை. பீன்ஸ் வந்து இன்றைக்கி பட்டர் பீன்ஸு, முருங்கை பீன்ஸு எல்லாமே மருந்தடிக்கிற கண்டிஷனில் இருக்குது. மருந்து ஓட்ட போக முடியல. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஆளாக போய் அவர்னால் என்ன பண்ண முடியும்? அவர்னால் ஒரு தண்ணி பாய்ச்ச முடியலை, உரம் வைக்க முடியலை, மருந்தடிக்க முடியலை. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எந்த வேலையும் சீக்கிரம் முடியும். ஒரு ஆளாக போய் எந்த வேலையும் முடியாது. கூட்டத்தோடு போனால் தான் அந்த வேலை முடியும். அதனால் பாருங்கள் எங்களோட சூழ்நிலை. இன்றைக்கி அவங்க 3 நாளாக அவங்க மட்டும் தோட்டத்துக்கு போகிறாங்க. என்னால் எந்திரிச்சு போக முடியலை. என்னால் என் உடம்பையே பார்க்க முடியலை, சாப்பாடு சாப்பிட முடியலை. வெறும் தண்ணியாக வந்து தவிக்குது. வாயெல்லாம் நாவறட்சியாக இருக்குது. தலை தூக்கி எந்திரிச்சு என்னால் உட்கார முடியல. அவ்வளோ சூழ்நிலையிலையும் நான் எந்திரிச்சு எனக்கு நம்ம தான் பார்த்துக்கிறணுன்னு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு நான் இருக்கேன். அவங்க போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ கஷ்டத்துக்கு ஆளாயிட்டேன் நான். பாருங்கள், அதனால் வெயிலில் யாரும் அலைஞ்சிட்டு வந்து ஜில்லுன்னு தண்ணி குடிக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணியை எடுத்து குடிக்காதீங்க. கூலிங்காக தண்ணி மொந்து குடிக்காதீங்க. எல்லாமே நார்மல் வாட்ரு குடிங்க. அந்த ஜில்லுன்னு வச்சு நீங்கள் ஐஸ் வாட்ரு வச்சு குடிக்கிறீங்க அப்படின்னா, ஒருத்தர் செம்பில் தண்ணியை மொந்து வச்சு எடுத்து குடிக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் போட்டுடுறாங்க. போட்டு நல்லா ஐஸ் வாட்ரு மாதிரி இருக்கிறத கூலிங்காக குடிக்கிறாங்க. அப்படிலாம் குடிச்சிங்கன்னா நீங்கள் சளி பிடிக்க ஆரம்பிக்கும். அது ரொம்ப மோசமான நிலைமைக்கெல்லாம் கொண்டு போய் விட்டுரும். அந்த மாதிரி தான் இப்போ நான் வந்து எனக்கு இயற்கையாகவே கூலிங் பிடிக்காது. நார்மல் வாட்டர் குடித்தே என்னோடய நிலமைய பாருங்கள். அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அங்கே தண்ணி குடித்தேன். என் சொந்த ஊருக்கு போயிட்டு வந்தேன், அங்கே தண்ணி குடித்தேன். திண்டுக்கலுக்கு வந்தேன், திண்டுக்கல் தண்ணி குடித்தேன். சிறுமலைக்கு போனேன், தோட்டத்தில் தண்ணி குடித்தேன். இந்த 4 ஊர் தண்ணி தான் என்னை இன்றைக்கி விழுக்காட்டி உட்கார வச்சுருக்கு பாருங்கள். அந்த மாதிரி நிலைமைக்கு நான் ஆளாகிட்டேன். அந்த மாதிரி நீங்களும் ஆளாயிடாதீங்க. அவங்கவுங்க குடும்பத்தை பார்க்கணும், அவங்கவுங்க உடம்ப பார்த்துக்கிறணும். அதுக்காக நம்ம நம்ம உடம்ப எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறணுமோ அப்படி வச்சுக்கிறணும். இன்றைக்கி தான் கொஞ்சம் எந்திரிச்சு தலை தூக்கி உட்காந்துருக்கேன். நேற்றெல்லாம் சுத்தமாக படுத்த படுக்கையாகவே கிடந்தேன். இன்றைக்கி தான் எந்திரிச்சு கொஞ்சம் நேரமாக உட்காந்து சரி நம்மளோட ஹெல்த்தை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி வந்திருக்கேன். வாங்க, நாளைக்கு நாளை கழிச்சு நல்லா ஆயிடுவேன். அடுத்த வீடியோவில் நல்ல முறையாக சந்திப்போம். இப்போதைக்கு சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.